Hi guys, நான் உங்கள் சிவகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்கோம். சத்தியமங்கலத்தில் பொன்னகர் அப்படின்னு ஒரு சைட் போட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா சத்தியமங்கலம் டு பண்ணாரியம்மன் கோயில் போகிற வழியில் சிக்கரசம்பாளையம்ங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து கெஞ்சனூர் போகிற வழியில் வந்து இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்னுடைய நேம் வந்து பொன்னகர். இது வந்து DTCP approved side. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஸ்து முறைப்படி இந்த மனைகள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு குடிநீர் தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு. இந்த இப்போ நம்ம பார்க்குற நான் நிற்கிறது வந்து உங்களுக்கு மெயின் ரோடு. இது வந்து மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மனைப்பிரிவுகள் இருக்குது. நீங்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு கடை கட்டணும், ஒரு கடை வாடகை விடணும், நம்ம மெயினில் கடை கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெயின் ரோட்டில் நீங்கள் கடை கூட கட்டி விடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மனைப்பிரிவுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி தார் சாலை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு என்னன்னா இங்க இருந்து பவானிசாகர் அணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ல போய் சேர்ந்துடலாம். சத்தியமங்கலத்திலிருந்து இந்த இடத்துக்கு வரக்கு உங்களுக்கு 3 நிமிஷம் ஆகும். அதாவது சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த இடத்துக்கு வரக்கு 3 நிமிஷம் ஆகும். சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் பொறியியல் கல்லூரி, காமதேனு கலை அறிவியல் கல்லூரி, Bannariamman public school, Bannariamman sugar, Sathyamangalam government arts college எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் அங்கே போய் சேர்ந்துடலாம். ஸோ குறைந்த மனைப்பிரிவுகள் தான் இருக்குது, குறைந்த விலையிலும் இருக்குது.
இது வந்து நீங்கள் போகும்போது சிக்கரசம்பாளையம் பஸ் ஸ்டாப் வந்து போகிற வழி. இது மெயின் ரோடு, உங்களுக்கு கெஞ்சனூர் மெயின் ரோடு இது. இந்த கெஞ்சனூர் மெயின் ரோட்டில் வந்து அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் உங்களுக்கு ரோடு பேஸில் சைட்டுக்கு இருக்குது. நீங்கள் கடை கட்டி விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, இங்கிருந்து 1 கோடி சிவலிங்கம் ஆலயம் இருக்குது. 1 கோடி சிவலிங்கம் ஆலயம் இங்கிருந்து 2 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த மனை பிரிவுகளை வாங்குறவங்க அத்தனை பேர்த்துக்குமே கடன் வசதிகள் செய்து தரப்படுகிறது. இந்த மனை பிரிவுகள் வாங்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வசதி செஞ்சு தரோம். பேங்க் லோன் வசதி வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 80% வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு லோன் வசதி செஞ்சு தரோம். இங்கே இருந்து 1 கோடி சிவலிங்கம் ஆலயத்துக்கு வந்து வெறும் 2 கிலோமீட்டரில் போய் சேர்ந்துடலாம். இங்கே இருந்து 2 நிமிஷத்தில் Saru matriculation higher secondary school போய் சேர்ந்துடலாம். ஆர்டிஓ அலுவலகத்தின் பக்கத்தில் இருக்குது. ஆர்டிஓ அலுவலகத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கெய்சர் கார்டன்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சிக்கரசம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 500 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. எல்லா சைட்டுக்குமே 30 அடி தார் ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மனை பிரிவுகளுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்கோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அந்த லாஸ்ட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பேராதரவோட இது வரைக்கும் நாங்கள் போட்டிருக்க சைட் எல்லாமே நாங்கள் நல்லபடியாக சேல் பண்ணோம். அதுக்கான நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. இனிமேல் நாங்கள் போடக்கூடிய சைட்டுக்கும் நல்லபடியாக நீங்கள் பேராதரவு கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.